என் அன்பு குழந்தையே, இப்போது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ அவமானப்படாதே. உன் மனதில் எந்த கபடமும் இல்லை என்று உன் தந்தையாகிய எனக்கு தெரியும். உன்னை சுற்றி ஒருவர் ஏமாற்றுகிறார்களே, நம்பிக்கை துரோகிகளுடன் நீ எந்த கோபத்தை வெளிக்காட்டாதே. நீ நிம்மதியாக இரு. அவர்களுக்கு உன் தந்தையாகிய நான் சரியான பாடம் புகட்டுகின்றேன். அவர்களுக்கு அனைத்தையும் நான் புரிய வைப்பேன். உன் மனதில் ஏற்பட்ட காயம் எனக்கு ஏற்பட்டது போலதான். உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட கொடுக்கலாம். ஆனால் உனது அன்புதான் அவர்களுக்கு பொக்கிஷமாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களை ஒரு பொழுதும் நீ மறக்காதே. எந்த ஒரு காலத்திலும் உன் மீது அன்பு வைத்தவர்களுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்ய மனதளவில் கூட நினைக்காதே. நீ ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு அவர்கள் எப்போது தகுதியில்லை என்று தெரிகிறதோ அந்த கணமே நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. யார் மீதும் நீ அன்பு வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் அதே அன்பை உன்னிடம் வைக்க வேண்டும் என்று நினைப்பது நியாயமும் கிடையாது. நீ உண்மையாக இருக்கும் ஒரு பவர் உனக்கு உண்மையாக இல்லை என்று நீ வருந்துவதில் நன்றாக தெரியும். நான் அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னுடைய வழிக்கு நியாயமான முறையில் நான் கொண்டு வருவேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களை, உனக்கு வேண்டாத விஷயங்களில் நீ கவனம் வைக்காமலும் தேவையில்லாத கேள்விகளுக்கு மௌனமாகவும் இருப்பதுதான் இப்போதைய உன்னுடைய சூழ்நிலைக்கு சரியாக இருக்கும். ஆயிரம் பேரை கூட நீ எதிர்த்து நிற்கலாம். ஆனால் ஒரே ஒருத்தரை மட்டும் நம்பி எதிர்பார்த்தால் உனக்கு அவர்கள் ஏமாற்றத்தை மட்டும்தான் தருவார்கள். உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் யாரும் இல்லையே என்று கலங்காதே. ஆனால் நடப்பதை பார்த்து நீ பயப்படாதே. உனது எண்ணம் எல்லாம் உனது தந்தையாகிய எனக்கு தெரியும். உனக்கு துணையாக இருந்து நீ நினைக்கும் அனைத்தையும் உன் அப்பா நடத்தி வைப்பேன். நீ என்னிடம் கேட்ட வாழ்க்கையை விட நான் உனக்கு அமைத்து தருவேன். நீ கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே. அப்பா உனக்காக துணையாக இருக்கின்றேன். இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இந்த நாளை தொடங்கு. உன் மனம் குளிரும் மங்கள செய்தி ஒன்று உன் மனம் வந்து சேரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்க போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். கீழே விழுந்திருந்த நாட்களெல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்பியபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவது. நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். நீ உன் வெற்றியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டு இருக்கிறேன். என் வெகுளி தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் என் பொன் பொருள் பணி என அனைத்தையும் இழந்து விட்டேன் என்று புலம்பினாயல்லவா? என் குழந்தையே, இரக்க குணமுள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் முன்னேற்றம் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் பிள்ளைகள். குழந்தையே, அதே இரக்க குணம் கொண்ட நீயும் இறைவனின் பிள்ளைதான். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரத்திலும் இறைவனின் துணை கொண்டு செயல்படு. இதன் மூலம் வாழ்க்கை அழகாக மாறும். நீயே காண முடியும். உன்னை மாற்றியும் அமைப்பேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய் அல்லவா? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய் அல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு, மன்னித்து விடு. எந்த எதிர்மறை வினைகளையும் மாற்றாதே. உன் கடமைகளை நீ கருத்தாக செய்து வா. இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்தாலும் சதி வேலைகளை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை.
யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீயும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்கள் விதைத்த வினையை அவர்கள் அறுவடை செய்வார்கள். கோபுரத்தின் மீது ஏறி உட்கார வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் முயல்கிறாய். ஆனால் நானும் என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்க போகிறாய். இதுவரை உன் வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்பத் துன்பங்களை எல்லாம் கடந்தும் வந்து விட்டாய். இனி நீ இழப்பதற்கென்று எதுவும் இல்லை. நீ விட்டுவிட வேண்டியது சில குணங்கள்தான் இருக்கிறது. அவை எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றத்துடன் இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டு இருப்பது, இது நமக்கு நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று குறுகிய மனப்பான்மையோடு இருப்பது, இவை எல்லாவற்றையும் எனக்காக விட்டுவிடு. கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டே இருப்பதால் ஒன்றும் இல்லையே. கடந்த காலத்தை விட்டுவிடு. எல்லா நிகழ்வுகளையும் கசப்பான அனுபவங்களையும் தயவு செய்து விட்டுவிடு. என் செல்ல பிள்ளையான நீ இனி எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து கடந்து சென்று கொண்டுதான் இருக்கும். எதுவுமே இங்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். கவலைப்படுவது அன்பு மற்றும் பக்திக்கு முற்றிலும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் பொழுது கவலைப்பட மாட்டாய். எனக்கு ஒன்றும் ஆகாது, என் அப்பா என்னை எப்பொழுதும் என்னுடன் தான் இருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது மனதிலுள்ள பயம் விலகி தைரியம் வரும்.
எனக்கான எல்லாவற்றையும் என் அப்பா கொடுப்பார். என் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தான் இருக்கும் என்று நீ கூறும் பொழுது உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இவ்வாறு என்னை நீ பூரண சரணாகதி அடையும் பொழுது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் முற்றிலுமாக விலகி நம்பிக்கையும் தைரியமும் வரும். அதனால் கூறுகிறேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பயமும் பதற்றமும் இருக்காது. என் குழந்தையே, காலம் அபார சக்தி வாய்ந்தது. ஏழையை கோடீஸ்வரனாக்கும், கோடீஸ்வரனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். இன்று சிரித்து மகிழ்பவரை அடுத்த நொடியில் அழ வைத்து வேடிக்கை பார்க்கும். அதுபோலத்தான் இன்று மன கஷ்டத்தில் இருக்கும் உன்னை நாளையே பெரும் மகிழ்ச்சியில் மூழ்கடித்துவிடும். அதனால் கடந்த காலத்தை எண்ணி வருத்தப்படாமல் சந்தோஷமாக இரு. நாளை ஒரு நாள் மட்டும்தான் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் குளிரும் மங்கள செய்தி ஒன்று உன் மனம் வந்து சேரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். கீழே விழுந்து இருந்த காலமெல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்பியபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவது. நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். நீ உன் வெற்றியை தேடி பயணித்து கொண்டு இருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டு இருக்கிறேன். என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் என் பொன் பொருள் பணி என அனைத்தையும் இழந்துவிட்டேன் என்று புலம்பினாய் அல்லவா? என் குழந்தையே, இரக்க குணமுள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் இறைவனிடம் முன்னேற்றம் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் பிள்ளைகள். குழந்தையே, அதே இரக்கம் கொண்ட நீயும் இறைவனின் பிள்ளைதான். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரத்திலும் இறைவனின் துணை கொண்டு செயல்படு. இதன் மூலம் வாழ்க்கை அழகாக மாறும். நீயே காண முடியும். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாயல்லவா? அவர்கள் செய்த செயல்களையெல்லாம் அறிந்து கொண்டாயல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு, மன்னித்து விடு. எந்த எதிர்வினைகளையும் மாற்றாதே. உன் கடமைகளை நீ கருத்தாகச் செய்து வா. இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்தாலும் சதி வேலைகளை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து இருந்து அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீயும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்கள் விதைத்த வினையை அவர்கள் அறுவடை செய்வார்கள். கோபுரத்தின் மீது ஏறி உட்கார வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் முயல்கிறாய். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முயன்று கொண்டு இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?